பேரன்பிற்கும் பெருமைக்கும் உரிய
என்பது மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam-த்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் நம்முடைய காணொலியை புதிதாக அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, திமுகவினுடைய 23 பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் அவருடைய பதவியை ராஜினாமா செய்ய போகிறார். திமுகவினுடைய தேனி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற தங்க தமிழ்ச்செல்வன் அவருடைய பதவியை ராஜினாமா செய்ய போகிறார். ஏன் ராஜினாமா செய்ய போகிறார்? எதற்கு ராஜினாமா செய்ய போகிறார்? அவர் ராஜினாமா செய்ய வேண்டிய அவசியம் என்ன? திமுகவில் சேர்ந்து 4-5 ஆண்டுகளுக்கும் மேலாக கண்டுகொள்ளாமல் இருந்த தங்க தமிழ்ச்செல்வன் கடைசியாக 2024ஆம் ஆண்டு தான் அவருக்கு வாய்ப்பு கொடுத்து தேனி தொகுதியில பாராளுமன்றத்துக்கு அவரும் அங்கு வெற்றி பெற்றார். ஆனால் ஏன் இப்பொழுது அந்த பதவியை ராஜினாமா செய்ய போகிறார் என்ற கேள்வி எல்லாருக்கும் எழும் இல்லையா? அதை பற்றின முழு விவரத்தை இந்த காணொலியில பார்ப்போம். வாருங்கள் அன்பு உறவுகளே. சமீபத்தில் நலமுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு திட்டத்தை ஸ்டாலினுடைய திமுக நலமுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு திட்டத்தை திமுக நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்காங்க. அந்த விஷயம் நமக்கு தெரியும் இல்லையா? அந்த திட்டத்தின் மூலமாக ஒரு மருத்துவ காப்பீட்டு கார்டு கொடுக்க, அந்த மருத்துவ காப்பீட்டு கார்டு மூலமாக இலவச முகாம்களுக்கும் மருத்துவமனைகளுக்கும் அந்த கார்டு வந்துட்டு கொண்டு போனா உங்களுக்கான மருத்துவங்கள் வந்துட்டு இலவசமாக பார்க்கப்படும். அதுதான் வந்துட்டு நலமுடன் ஸ்டாலின். அந்த திட்டத்துக்கு பயனாளர்களுக்கு கார்டு, அந்த மருத்துவ காப்பீட்டு அட்டை கொடுப்பதற்கான ஒரு நிகழ்ச்சியை வந்துட்டு ஆண்டிப்பட்டி திமுக சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் அவருடைய தலைமையில அந்த காப்பீட்டு கார்டுகள் கொடுப்பதற்கான ஒரு விழா நடத்துறாங்க. அதுல கலெக்டர் உட்பட மிக முக்கிய நபர்கள், திமுகவினுடைய பொறுப்பாளர்கள், மாவட்ட மாநில பொறுப்பாளர்களாக அதில் இருக்காங்க. தேனி மாவட்டத்தை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினரான தங்க தமிழ்ச்செல்வனுக்கு அழைப்பு இல்லை. அதே போல அந்த விழாவில் அவருடைய பெயரும் இடம்பெறல, அவருடைய புகைப்படங்களும் இடம்பெறல.
தேனியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், தேனியில் உள்ள ஒரு தொகுதி தான் ஆண்டிப்பட்டி தொகுதி. ஆண்டிப்பட்டி தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் நடத்துகிற அந்த விழாவில் தங்க தமிழ்ச்செல்வனை ஒரு ஆளாவே மதிக்கல, ஒரு பொருட்டாவே எடுத்து தேனி பாராளுமன்ற தொகுதி உறுப்பினரை ஒரு ஆளாவே மதிக்கல. ஆனாலும் கூட அழைப்பே இல்லாமல் அந்த விழாவுக்கு இவர் போயிட்டார். யாரு? தங்க தமிழ்ச்செல்வன். நலமுடன் ஸ்டாலின் அப்படின்ற அந்த விழாவுக்கு தங்க தமிழ்ச்செல்வனுக்கு அழைப்பே இல்லாம அந்த விழாவுக்கு அழையா விருந்தாளியா போயிட்டார். இப்ப என்ன நடக்குதுன்னா, அந்த விழாவில் அந்த மருத்துவ காப்பீடு அட்டையை வந்துட்டு பயனாளர்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த இடத்துல ஆண்டிப்பட்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் அவர் தான் வந்துட்டு பயனாளர்களுக்கு அதை அந்த இடத்துல தங்க தமிழ்ச்செல்வன் வந்துட்டு, நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் சேர்ந்தே கொடுத்தா என்ன, ரெண்டு பேரும் சேர்ந்தே கொடுப்போம் வாங்க அப்படின்னு மகாராஜனை அழைச்சிருக்கார். அதெல்லாம் நீ ஒன்றும் வேண்டாம், நீ உட்காரு, அதெல்லாம் நானே கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை ஆப் செஞ்சிருக்கார். உடனே தங்க தமிழ்ச்செல்வனுக்கு கோபம் வந்து, என்னடா சரியான முட்டாப்பயலா இருக்க நீ அப்படின்னு எம்எல்ஏவை பார்த்து தங்க தமிழ்ச்செல்வன் கேள்வி. ஏன்னா அந்த மேடையில் நடந்த அந்த சம்பவங்களை நான் பார்த்தேன், உங்களுக்கு அந்த காணொலியே நான் போடுறேன் பாருங்க. நீங்கள் என்னடா முட்டாப்பயல் மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்லி தங்க தமிழ்ச்செல்வன் சொன்ன ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜனுக்கும் தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் மேடையிலேயே மோதிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் மேடையிலேயே ஒருத்தரை ஒருத்தரை வாடா போடா நீ நான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டாங்க.
பேரன்பிற்கும் பெருமைக்கும் உரிய மேடையில் அமர்ந்திருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அனைவருக்கும் உங்களுடன் நலன் காக்கும் ஸ்டாலின் நிகழ்ச்சியை காணொலியை.
தொடர்ந்து மருத்துவ முகாம் நடைபெறும். பொதுமக்கள் அனைவரும் அந்த முகாமிலே கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மருத்துவ முகாம்களை பார்வையிட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தொடர்ந்து மருத்துவ முகாம் நடைபெறும்.
பக்கத்தில் இருந்த கலெக்டர் வந்துட்டு அப்படியே அதிர்ச்சியாகி நின்றுட்டார். அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் வாடா போடா அப்படின்னு சொல்லிட்டு கீழ்த்தரமாக பேசிக்கிட்டாங்க அந்த மேடையில். ஏன்னா திமுக காரனாலே அப்படி தானே இருப்பானுங்க, பதவி பேய்ங்க இல்லையா, பதவி தானே அவங்களுக்கு முக்கியம், பதவி தவிர அவங்களுக்கு என்ன முக்கியம்? மக்களினுடைய நலனுக்காகவா அங்கே மருத்துவ காப்பீடு அட்டை கொடுக்குறாங்க, தேர்தலில் ஓட்டை புடுங்கிறதுக்காக கொடுக்குறாங்க. அதுதான். அப்போ அந்த இடத்துல ரெண்டு பேரும் வாய் வாதத்தில் மோதிக்கிட்டாங்க. அதன் பிறகு அந்த விழா முடிஞ்சு.
அதன் பிறகு இந்த பிரச்சனையை வந்துட்டு திமுகவினுடைய தலைமை மகாராஜனை அழைத்து கண்டிக்கும் அப்படின்னு தங்க தமிழ்ச்செல்வன் எண்ணி இருக்கிறார். ஏன்னா அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், இவர் ஒரு சட்டமன்ற, அவர் வந்துட்டு தேனி பாராளுமன்ற உறுப்பினர், 4 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய தேனி பாராளுமன்றத்துக்கு அவர். ஆனா இவர் சாதாரணமா ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவ்வளவுதான். ஆனா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை மதிக்கவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது தலைமை சும்மா இருக்காது, தளபதி அவர்கள் கூட்டு கண்டிப்பா கண்டிப்பார் அப்படின்னு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் காத்திருந்திருக்கிறாரு, காத்திருந்திருக்கிறாரு, காத்திருந்திருக்கிறாரு. அவர் காத்துக்கிட்டே இருந்திருக்கிறாரு. ஆனால் மகாராஜன் சட்டமன்ற உறுப்பினரை ஸ்டாலின் அவர்கள் அழைத்து பேசவே இல்லை. இப்படி இருந்த சூழ்நிலையில 2 நாட்களுக்கு முன்பு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னையில் நடந்திருக்கு. அப்போ டெல்லியில் இருந்து சென்னைக்கு வந்த தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் சென்னையில தான் தங்கி இருந்திருக்கார். மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னையில நடக்குது. தேனி மாவட்ட செயலாளர் இவர் தான், தங்க தமிழ்ச்செல்வன் தான். அப்படி இருந்தும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை புறக்கணிச்சிருக்கிறாரு தங்க. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துக்கு கலந்துக்காதையே தேனிக்கு புறப்பட்டு போய்விட்டார். ஏன் தலைமை மகாராஜனை அழைத்து பேசவில்லை அப்படின்னு பார்த்தா, மகாராஜன் வந்துட்டு ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரையா திமுகவில் கிடக்கிறாராங்க அவரு. தங்க தமிழ்ச்செல்வன் ஜெயலலிதாவினுடைய மறைவுக்கு பிறகு தினகரன் பின்னாடி போனாரு. தினகரங்கிட்ட போய் அங்க எந்த ஒரு பலனும் நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவங்களுக்கெல்லாம் பதவி மட்டும்தான் குறிக்கோள் இல்லையா? அப்ப தினகரன் பின்னாடி இருந்தா நமக்கு எந்த பயனும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வெளியே வந்து திமுகவில், தினகரன் கிட்ட இருந்து வெளியே வந்து தான் இவர் போய் திமுகவில் சேர்ந்தார். திமுகவில் போய் சேர்ந்து குறைந்தது 4 ஆண்டுகள் வந்து கண்டுக்கவே இல்லை தங்க தமிழ்ச்செல்வனை. அவரை வந்துட்டு நியூட்ரல்ல விட்டாங்க. இப்போ விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ விஜயதரணி காங்கிரஸ்ல தொடர்ந்து 3 முறை பதவி ஆசையில பாஜகவில் போய் சேர்ந்தா நம்மளை பிரதமர் ஆக்கிடுவாங்க அப்படின்னு நினைச்சு சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு காங்கிரஸ் சேர்ந்தாங்க. இப்ப என்ன ஆச்சு விஜயதரணியோட நிலைமை? விஜயதரணி இருக்காங்களா இல்லையா, எங்க போனாங்க அப்படின்ற அட்ரஸே இல்லை விஜயதரணி. அப்படி ஒரு நிலைக்கு விஜயதரணி ஆயிட்டாங்கல்ல, அதுக்கு காரணம் என்ன? பதவிப்படுத்தும் பாடு. அந்த பதவிப்படுத்தும் பாட்டில் தான் இந்த பிரச்சனைகள்லாம் வந்தது. அப்படிதான் தங்க தமிழ்ச்செல்வன் திமுகவுக்கும் போனது. இப்போ திமுகவில் போயிட்டு ஒரு 4 வருஷம் அங்கே இங்கே அப்படியே ஒட்டிக்கிட்டே இருந்தார். கடைசியில் கடந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் தேனி பாராளுமன்றத்தில் அவருக்கு சீட்டு கொடுத்தாரு. ஆனால் இப்போ திமுகவில் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு என்ன பிரச்சனைனா, திமுக காரன் மதிக்கிறதே இல்லையா தங்க தமிழ்ச்செல்வனை. திமுக காரன் ஒரு மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர், கவுன்சிலர் எவனா இருந்தாலும் நீ நேற்று கட்சிக்கு வந்தவன் உன்னெல்லாம் நான் மதிக்கணுமா, உன்னெல்லாம் கேள்வி கேட்டு நான் வேலை செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தங்க தமிழ்ச்செல்வன் வந்துட்டு தேனி மாவட்ட செயலாளர். ஆனால் தேனி மாவட்டத்துக்குள்ளே இருக்கிற திமுகவினுடைய மற்ற பொறுப்பாளர்கள்லாம் தங்க தமிழ்ச்செல்வனை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிறது இல்லையா. நீ நேற்று கட்சிக்கு வந்தவையா, நீ என்ன திமுக காரனா பரம்பரையா? நானெல்லாம் பரம்பரையா பிறக்கும் போதே எங்கள் தாத்தா கட்டியிருந்த வேஷ்டி எங்கள் அப்பன் கட்டினா, எங்கள் அப்பன் கட்டின வேஷ்டியை நான் கட்டினா, நான் கட்டின வேஷ்டியை இப்போ என் புள்ள கட்டிட்டு இருக்காயா. அந்த மாதிரி நாங்கெல்லாம் பரம்பரை பரம்பரையா திமுக. நீ நேற்று வந்தவன் திமுகவுக்கு, ஏற்கனவே அதிமுகவில் இருந்த அப்புறம் தினகரன் பின்னாடி போன, கடைசியில தான் நீ இங்கே வந்திருக்க, இப்போ நீ சொல்றதை நாங்கள் கேட்கணுமா அப்படின்னு சொல்லி திமுக காரன் யாருமே தங்க தமிழ்ச்செல்வனுடைய பேச்சை கேட்கறதே இல்லையா. அதனால தங்க தமிழ்ச்செல்வனை வந்துட்டு மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி தேனி பாராளுமன்ற உறுப்பினர் பதவியே எனக்கு வேண்டாம், ஏற்கனவே நான் ஜெயலலிதாவினுடைய ஆட்சி காலத்தில் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவா இருந்தேன், அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தான் நான் தினகரன், அதனால எனக்கு இந்த பதவியெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை, இந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நான் வந்து எங்கு எனக்கு மதிப்பு இருக்குதோ அங்க போய் சேர்றது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் இரண்டொரு நாட்களில் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்றாங்க. பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அவர் வீட்டில் போய் உட்காந்துக்குவாரா தங்க தமிழ்ச்செல்வனா? அது ஏன்னா ஏற்கனவே அதிமுகவில் 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றவர். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருந்த நேரத்தில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக இருந்த தங்க தமிழ்ச்செல்வன் அதன் பிறகு ஓபிஎஸ்ஐயே இப்போ ஒட்டுமொத்தமாக கட்சியிலிருந்து நீ எடப்பாடி என்ற ஒரே ஒரு தலைமையின் கீழே அதிமுக போயிட்டதுனால எடப்பாடிக்கு கீழே போய் தங்கத்தமிழ்ச்செல்வன் சேர்ந்தா தேனி பாராளுமன்ற தொகுதியில பெரும்பாலாக இருக்கின்ற மக்கள் வந்துட்டு தேவர் கம்யூனிட்டி மக்கள் தான். அப்போ அதிமுகவிலிருந்து வேரோட புடுங்கி ஓபிஎஸ் வெளியேற்றிட்டு இன்னைக்கு நீ எடப்பாடி பக்கத்துல போய் உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு வேலையை காட்டுறியா, அப்படி ஒரு நிலைக்கு தேனி மக்கள் வந்துட்டு நம்மளை பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால ஓபிஎஸ் இல்லாத அதிமுகவில் நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு பாஜகவில் இணைவதற்கான முயற்சியை தங்க தமிழ்ச்செல்வன் செய்திருப்பதாகவும் பாஜகவில் சேருவதற்கான பேச்சுவார்த்தைகளை தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் தொடங்கி இருப்பதாகவும் சொல்றாங்க. பாஜகவில் தங்க தமிழ்ச்செல்வன் இணைந்தால் கண்டிப்பாக எம்பி பதவியை ராஜினாமா செய்வார். அந்த பேச்சுவார்த்தையை பேசி முடித்து கொண்ட பிறகுதான் இந்த எம்பி பதவியை அவர் ராஜினாமா செய்வார் என்று கூறப்படுகிறது. என்ன நடக்கும்? தேனி பாராளுமன்ற தொகுதி காலி ஆகுமா அல்லது தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை அழைத்து பேசி கட்சியில ஒட்ட வைத்துக் கொள்ளுவாரா ஸ்டாலின் என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.